வணக்கம் சோழ நண்பர்களே. 2025 குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இந்த 2025ஆம் வருடம் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய பெயர்ச்சிகள் இடம்பெறுது. இதில் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக இந்த கிரக மாற்றங்களால் இந்த வருடமானதே ஒரு மந்தமான வருடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வருட பலன்களையும் சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி தான் இப்போ இந்த 2025 ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக எல்லாருக்குமே மனசானது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மனமானது எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறது ஒரு விவரமும் புரியாது. என்னமோ நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இந்த வருடம் இருக்குது. தவிர போன வருடத்தினுடைய அமைப்பு பிரகாரம் rich get rich, poor get poor அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருளாதார நிலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களானாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே மாறினாங்க. பெரிய பெரிய வியாபார ஜாம்பவான்கள் கூட வியாபாரங்கள் வெகுமளவில் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக மிடில் கிளாஸோட வர்த்தகமானது வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு. ஆனால் அதுவே இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா அது வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, பெரியவங்க சின்னவங்க, ஆண் பெண், இப்படி யாராக இருந்தாலும் சரி, எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தனக்குத்தானே நொந்து கொண்டும் சலித்து கொண்டும் வாழக்கூடிய அமைப்பை தான் இந்த வருடம் பெரும்பாலும் இருக்கும். எதையோ தேடி அனுதினமும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் எது மேலேயுமே ஒரு பிடிப்போ விருப்பமோ இப்படி எதுவுமே இருக்காது. சலிப்பும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சிக்கிட்டு இருக்கும். காரணம், இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் பொதுவான வகையில் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்து வேலை செய்யுது. சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்து கொண்டு வந்தாலும் கூட பலரும் அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து மீண்டு வரவும் செய்வாங்க. அதற்கு மெயினாக இந்த குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வருடம் முழுமையாக அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே முக்கியமான வகையில் பார்க்கப்படுது. தவிர பொதுவாகவே இந்த குரு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடியது ஒன்று. காரணம், குரு பெருமளவில் கெடுதல் செய்கிறதில் நன்மையை மட்டும்தான் செய்வார். தவிர குரு பார்க்க கூடிய நன்மை அப்படின்னு பல மொழியும் இருக்குது. குரு பார்வையில் தான் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் போன்ற அமைப்புகள்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. ஆகையால் பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
கடகராசி. கடகராசிக்கு இது வரைக்கும் ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு இனி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. கடகராசிக்கு குருவானவர் 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவங்க. பொதுவாகவே கடகராசிக்கு இந்த குருவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது எந்த வகையில் இருந்தாலும் சரி ஒரு சாதகமான அமைப்புகளை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா கடகராசிக்கு குருவானது ஒரு ஃபேவரான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த குரு மறைவு ஸ்தானமாகிய 12ஆம் இடத்துல மறைவு பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவில் கெடுதல்கள் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா பொதுவாக 12ஆம் இடத்துல இந்த குருவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சுகபோகங்களை தான் கொடுக்கும், சுப விரயங்களை ஏற்படுத்தும், சுப அலைச்சல்களை ஏற்படுத்தும். அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக சிரமப்படுறது அப்படிங்கிறது தவறு கிடையாது. அப்படிப்பட்ட விளைவுகளை தான் இந்த மறைவில் இருக்கக்கூடிய குரு செய்து வரும். அண்ட் கடகராசிக்கு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அஷ்டமச்சனிங்கிறது விலகுது. ஏற்கனவே இந்த அஷ்டமச்சனியால் கடகராசிக்காரங்க மந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அவங்களும் சரி, அவங்களுடைய வாழ்க்கை நிலையும் சரி, என்ன மாதிரியான விஷயங்கள் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அது நடந்தாலும் பெருசாக எந்த ஒரு உத்வேகமோ உற்சாகமோ இருக்காது. என்னமோ எல்லாமே கடமைக்காக நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க வைக்கும். அப்படிப்பட்ட அந்த அஷ்டமச்சனியினுடைய தாக்கம் இந்த வருடம் முழுவதுமாக விலகுது. அதே நேரத்தில் இந்த குருவினுடைய சஞ்சாரம் என்பதும் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகள் இருந்து தான் வேலை செஞ்சுட்டு வரும். குறிப்பாக இந்த குருவினுடைய அமைப்பு ஒரு விபரீத யோக நிலைகளில் செயல்பட்டுட்டு வரும். பண வரவுகள் திருப்தியாக இருக்கும். பொருளாதார நிலைகளை சமாளிச்சுக்கலாம். கடன் பிரச்சனைகள் கைக்குள்ளே கட்டுப்படும். ஏதாவது ஒரு வகையில் பொருள் வரவுகள் அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். வரவு செலவுகள் எல்லாமே கச்சிதமாக இருக்கும். வீடு, மனை, பூமி, வாகனங்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் என்பது ஏற்படும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய சொத்துக்களை கொடுத்து அல்லது வாகனங்களை கொடுத்து புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். இன்னும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய விஷயங்களை செய்துட்டு வருவாங்க. நிறைய பேர் இந்த அலங்கார பிரியர்களாகவும் இருப்பாங்க. தன்னையும் அழகுபடுத்தி கொள்வாங்க, தன்னுடைய வீட்டையும் அழகுபடுத்தி கொள்வாங்க. நல்ல ஒரு ஆடை ஆபரண சிக்கைகள் இருக்கும். நல்ல உணவு விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். பொதுவாகவே ஒரு அமைதியான சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய நிலைகளை இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு கொடுத்துட்டு வரும். அதே போல் மெயினாக இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பாராத ஆதாயங்களும் அனுகூலங்களும் எதிர்பார்க்கலாம். நிறைய கடகராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போகணுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். காரணம் மெயினாக கடகராசிக்காரங்களுக்கு குடும்ப ரீதியான சங்கடங்கள் கொஞ்சம் இழுத்து பறிச்சுட்டு தான் இருக்கும். என்ன தான் எல்லா விஷயங்களும் சரியாக இருந்தாலும் குடும்ப சூழ்நிலைகள் ஏனோ தானோ இருக்கேன்னு மனசுக்குள்ள ஒரு விதமான கசப்புகளும் வெறுப்புகளும் அது கொடுத்துட்டு தான் இருக்கும். இருந்தாலுமே தன்னைத்தானே உத்வேகப்படுத்தி கொண்டு எதிலும் தன்னை தாழ்த்தி கொள்ளாமல் கடகராசிக்காரங்க மன தெம்போடும் தைரியத்தோடும் செயல்பட்டு வரவும் செய்வாங்க. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு சில காலங்கள் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கலாங்கிற எண்ணங்கள் கூட அதிகரிக்கும். வேலைக்காகவோ படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ வெளி இடங்களுக்கோ அல்லது வெளி மாநிலங்களுக்கோ போயிருக்க வேண்டிய எண்ணங்கள் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களும் கிடைக்கப்பெற்று வருவாங்க. உத்தியோக ரீதியான விஷயங்களில் இடமாற்றங்கள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். நிறைய பேர் இந்த தொழில் மாற்றம், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்களை செய்து வருவாங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் அதிகரிக்கும். மெயினாக கடகராசிக்காரங்க மற்ற விஷயங்களில் எப்படி இருக்குங்களோ உங்களோட தொழில் வேலை உத்தியோக ரீதியான வரவு செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இது சார்ந்த விஷயங்களை தான் கொஞ்சம் அலைச்சல்கள் சிரமங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மற்ற எல்லாமே சமாளிச்சுக்கலாம். காரிய ரீதியான விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஒரு பிளான் பண்ணி செய்யும்பொழுது 10 ரூபாய் எஸ்டிமேஷன் போட்டால் அது 20 ரூபாய்க்கு போய் நிற்கும். ஏதோ ஒரு வகையில் 1க்கு 2 செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளை இது ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான காரிய ரீதியான விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களில் கடகராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா விரயஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சிக்கல்களை கொஞ்சம் ஏற்படுத்தும். ஆரம்பத்திலே சொன்ன ஒரு நல்ல விஷயங்களுக்காக அலைச்சல் பெறுறதோ அல்லது விரயங்கள் ஏற்படுத்துறதோ தவறு இல்லை அப்படின்னு. ஆனால் அதற்காக அதை மட்டுமே செய்துட்ருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. கொஞ்சம் அதில் கவனமும் எடுத்துக்கணும். கவனக்குறைவாக விட்டுட்டா அது 1க்கு 2 வேலை செய்ய வைக்கும், 1க்கு 2 செலவுகளை செய்ய வைக்கும். ஆனால் 10 ரூபாய்க்கு 20 ரூபா செலவு பண்ணாலும் பரவாயில்ல, அல்லது ஒரு வேலைக்கு 2 வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துட்டால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கலாம். அதனால் கடகராசிக்காரங்க காரிய ரீதியான விரயங்கள் அலைச்சல்கள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும். ஏற்கனவே இந்த அஷ்டமச்சனி காலத்திலும் கண்டகச்சனி காலத்திலையும் கடகராசிக்காரங்க வெளியுறவு தொடர்புடைய விஷயங்களில் கொஞ்சம் சங்கடத்தோடையே இருந்து வந்திருப்பாங்க. ஒரு விதமான மனப்பதற்றமும் பயமும் இருக்கும். யாரை நம்புறது, என்ன பண்ணுறது, மற்றவங்க நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பல சிந்தனைகள் உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கும். எதனாலேயே பொது வாழ்க்கையில் கடகராசிக்காரங்க ஒரு இயல்பான நிலையில் இருந்து வர்றது அப்படிங்கிறது சிரமமான ஒரு காரியமாக இருந்து வந்திருக்கும். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய பொது வாழ்க்கையில் ஒரு சாதகமான நிலைகளை, ஒரு சகஜமான முறைகளை பார்க்க முடியும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையிலலாம் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பெரிதாக எதிரி தொல்லைகள் விரோதங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. எல்லாத்தையுமே ஒரு சமாதான பிரியமாக மாற்றிக்கொள்ள முடியும். வம்பு வழக்குகள் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பெருசாக உங்ககிட்ட ஈடுபடாது. நீங்களும் அதில் ஈடுபட மாட்டீங்க. உங்களை தேடி வர்றவங்களும் அது சார்ந்த விஷயங்களை விட்டு விலகியே இருப்பாங்க.
உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனாலும் கடகராசிக்காரங்களுக்கு மனநிலையில் ஏதோ ஒன்று விட்டகுறோ தொட்டகுறங்கிற மாதிரி ஒரு மாதிரியான மந்த நிலைகள் கொஞ்ச நாளைக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்பப்போ மனசுக்குள்ளே ஒரு விதமான ஒரு எம்டினஸ் அப்படிங்கிறது வந்து வந்து போய்கிட்டு இருக்கும். ஆனால் உடல்நல ரீதியான விஷயங்களில் இனி படிப்படியான முன்னேற்றங்களை பார்க்கலாம். மருத்துவ விரயங்கள் ஏற்பட்டாலும் கூட அதுவும் சுப விரயங்களாகத்தான் இருக்கும். 10 ரூபா செலவு பண்ணாலும் உடல் தேகம் ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிற திருப்தியோடு இருந்து வரலாம். அந்த அளவுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் நன்மையை எதிர்பார்க்க முடியும். குடும்ப ரீதியான விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பட் அதே நேரம் குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமை என்பது பலப்படும். பெரிய அளவில் சங்கடங்கள் எதுவும் இருக்காது. குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் சாதகமாகவே உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். உடன்பிறப்புகள் வகையில் கூட ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் தாய் வகையில் சுமூகமான விஷயங்கள் இருக்கும். ஆனால் தந்தை வகையில் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து போக செய்யும். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களில் ஒரு சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெரிய அளவில் சங்கடங்கள் எதுவும் இருக்காது. சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமான முறையில் அமைஞ்சு வரும். மாணவர்கள் கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு விதமான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகளை அவங்க பார்த்து வருவாங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் அவங்கள தேடி வரச்சியும் அதை நல்ல முறையில் அவங்க பயன்படுத்திக்குவாங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி காரிய ரீதியான அலைச்சல்கள் விரயங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க. அதே போல் இந்த ஒத்தையார் ரெட்டையாக பார்க்குற விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. 10 ரூபா போட்டால் 20 ரூபா கிடைக்குன்னு யாரோ சொல்லி எது எதில் கொண்டு போய் சிக்க வைப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி தொழில் வேலை உத்தியோக ரீதியாக அலைச்சல்களையும் விரயங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்தினா சிறப்பான விஷயங்களை பார்க்கலாம். சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் கட்டாயமாக ஏற்படலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் அதை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்தாலும் தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்க. மற்றபடி தொழில் வேலை உத்தியோகமாக ஒரு வழக்கமான சூழ்நிலைகளை பார்த்து வருவீங்க. ஸோ ஓவராலாகவே கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆனது தனிப்பட்ட முறையில் சுக சௌகரியங்களோடு இருக்கக்கூடிய அமைப்புகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக பொருள் சார்ந்த விஷயங்கள் மூலமாக ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்புகள் இந்த குரு பெயர்ச்சியால் உண்டாகும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.